வணக்கம். இந்த வீடியோல Younote அப்ளிகேஷன்ல சேல்ஸ் கொட்டேஷன் எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். சேல்ஸ் மாடியூலுக்கு போங்க. சேல்ஸ் மேனேஜ்மெண்ட் செக்ஷன்ல இருக்க சேல்ஸ் கொட்டேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. இந்த பேஜ்ல நீங்க ஏற்கனவே உருவாக்குன சேல்ஸ் கொட்டேஷன் லிஸ்டை பார்க்கலாம். புதுசா ஒரு கொட்டேஷன் உருவாக்குறதுக்கு மேல வலது பக்கம் இருக்கிற கிரியேட் கொட்டேஷன் ஐக்கான அழுத்துங்க. அடுத்ததா தேவையான விவரங்களை நிரப்பலாம். உங்க கஸ்டமரை செலக்ட் பண்ணா போதும், அவங்க விவரங்கள் தானாவே நிரம்பிரும். ப்ராடக்ட்ஸை சேர்க்கறதுக்கு சேல்ஸ் கொட்டேஷன் லைன்ஸ் செக்ஷனுக்கு ஸ்க்ரோல் பண்ணுங்க. ப்ராடக்ட்ஸை சேர்க்கறதுக்கு உங்களுக்கு வசதியான முறையை தேர்ந்தெடுங்க. நான் இங்க ஆட் லைன்ஸ் ஆப்ஷனை பயன்படுத்துறேன். ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணுங்க. குவான்டிட்டியை என்டர் பண்ணுங்க. தேவைப்பட்டா விலை விவரங்களையும் சரி செஞ்சுக்கோங்க. கூடுதலா ப்ராடக்ட் சேர்க்க ஆட் மோர் பட்டனையும், எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஃபைனலைஸ் பண்ண சேவ் அண்ட் க்ளோஸ் பட்டனையும் பயன்படுத்துங்க. ப்ராடக்ட் விவரங்களை சேர்த்ததும் மறுபடியும் மேல ஸ்க்ரோல் பண்ணி கொட்டேஷனை கன்ஃபார்ம் பண்றதுக்கு சப்மிட் பட்டனை அழுத்துங்க. எல்லாத்தையும் ஒருமுறை சரிபார்த்துட்டு சப்மிட் பண்ணுங்க. இப்போ இந்த கொட்டேஷனை உங்க கஸ்டமருக்கு நீங்க அனுப்பலாம். கஸ்டமர் கொட்டேஷனை ஏத்துக்கிட்டதும் அதை அக்செப்ட் பண்றதுக்கு மூணு புள்ளி மெனுவை செலக்ட் பண்ணி கொட்டேஷன் அக்செப்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. Younote யூஸ் பண்ணி உங்க பிசினஸ் மேனேஜ்மெண்ட்டை சுலபமாக்குங்க.